இலங்கை நாட்டுல இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள்ன்ற சத்தமே இல்லாம இருக்கே, சந்தோஷமா இருக்கே, மகிழ்ச்சியா இருக்கேன்றெல்லாம் யோசிச்சு முடிக்கிறதுக்கு இடையிலேயே மறுபடியும் மிரட்டலான ஒரு பிரதேச சபைக்கு உள்ளுக்கே போய் துப்பாக்கியால சூட் பண்ணி பிரதேச சபையினுடைய தலைவர் இந்த நேரம் இந்த நிமிஷம் இப்ப அவர் உயிரோட இல்லை, உயிரையே எடுத்திருக்காங்கண்டா. எவ்வளோ பெரிய மிரட்டலான சம்பவம் இது. எங்க நடந்திருக்கு, ஏன் இந்த சம்பவம் செஞ்சிருக்கிறாங்க, இவர் யார், அரசாங்கம் என்ன சொல்லுது, மக்கள் என்ன சொல்றாங்க, எதிர்கட்சி ஆட்கள் என்ன சொல்றாங்க, எல்லாத்தையுமே அலசி ஆராய்ச்சி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். எல்லாத்தையுமே தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இது இலங்கை நாட்டுக்கு ஆரோக்கியமாட்டு கேட்டீங்கண்டா ஆரோக்கியமே இல்லை. போற போக்குகளை பார்த்தா இலங்கை நாடு இன்னும் படுமோசமாகும்ன்ற ஒரு எண்ணம் தான் வருதே தவிர, என்ன நடந்திருக்குண்டா இன்றைக்கு காலையில இலங்கை நாட்டுல மாத்தறை வெலிகம பிரதேச சபை, இந்த பிரதேச சபையில நீங்களும் சில நேரத்துக்கு ஏதாவது ஒரு பிரதேச சபைக்கு போயிருந்தா உங்களுக்கு தெரியும், அங்க இருக்கிறவங்க அங்க வேலை செய்யறவங்க அவங்க அவங்களோட பாட்டுக்கு ஒரு பரபரப்பான மாதிரி ஒரு பிஸியான ஆட்கள் மாதிரிக்கு தான் வேலை செய்து கொண்டிருப்பாங்க. யாராவது போனா மினக்கட்டு ஏன் வந்திருக்கிறீங்க என்ன செய்யறீங்கன்றெல்லாம் மினக்கட்டு கேட்க மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு அந்த பிரதேச சபையில பிரதேச சபையினுடைய தலைவர் மக்கள் சந்திச்சு அவங்க அவங்களோட பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு நாள் கணக்கா இந்த நாள்ல ஸ்கெட்ச் போட்டு வந்திருக்கிறாங்க. வந்தவங்க எப்படி வந்திருக்காங்கண்டா, ஒரு சினிமா தோத்து போயிரும். சினிமா படம் பார்த்துருந்தீங்கண்டா அந்த படத்துல வர காட்சிகள் தோத்து போகும். ஒரு பைக்ல வராங்க, ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேர் பைக்ல வரும்போதே அந்த வாசல் பகுதியில மழை பெஞ்சிருக்கு மட்டும் நான் நினைக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் அப்படி சிதற மாதிரிக்கு பைக்ல அழகா சினிமா அந்த ஒரு ஹீரோட இன்ட்ரோ எப்படி இருக்கு அது போல அழகா வராங்க. வந்து ரெண்டு பேரும் உள்ள வராங்க. அதுல அவங்களோட உடுப்பு உடுத்தி இருக்கிறத பார்த்தா சும்மா கலசா ஒரு சாதாரண இந்த களவெடுக்கிறவங்க, போதைப் பொருள் கடத்துறவங்க, துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடத்துறவங்க அவங்கள் போல ஒரு சந்தேகமும் வராது. அவங்கள பார்த்தா எப்படி தெரியுமா தோணும், இந்த I T company இல்லைன்னா அமெரிக்கால இருந்து வந்திருக்கிற நல்ல ஒரு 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 பெர்ஃபெக்டான ஒரு ஆட்கள், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ற ஒரு பெர்ஃபெக்டான ஆட்கள், அந்த மாதிரிக்கு வெள்ளை உடுப்பு வெள்ளை ஷர்ட்டை வியா பண்ணி கொண்டு கச்சிதமா வராங்க. அதுல மிக மிக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்றால், இந்த மாஸ்க் வியா பண்ணியிருக்கிறாங்க. மாஸ்க் நார்மலா மக்கள் யாருமே அதை நோட் பண்ண மாட்டாங்க. வியா பண்ணி கொண்டு மாஸ்கையும் வியா பண்ணி கொண்டு அழகா உள்ளுக்கு வராங்க. உள்ளுக்கு வந்து அங்க பிரதேச சபை தலைவருக்கு தேத்தண்ணி, அதாவது தேநீர், டீயோ பிளேண்டியோ கொடுக்கறதுக்கு அங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஊழியர் உள்ளுக்கு போறாங்க. அவங்களோட சேர்ந்து இவங்களும் சற்றியா காலையில பத்து மணில இருந்து பத்தரை மணி இருக்கும் இந்த கேப்ல தான் அந்த சம்பவம் நடக்குது. அதாவது இந்த சுட்டு கொல்றதுக்கு துப்பாக்கியோட வந்த அந்த நபரும் உள்ளுக்கு போறான்.
போய் அந்த துப்பாக்கி ஒரு சின்ன துப்பாக்கி, அதாவது ஒரு பொக்கெட்ல கூட ஒளிச்சு வைக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி, கிட்டத்தட்ட ஒபிஷியலா எத்தனை குண்டுகள் பாஞ்சிருக்குன்னு தெரியல, ஆனாலும் ஆக குறைஞ்சது நாலு குண்டுகள் அந்த துப்பாக்கியால சுடப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அந்த நபரை சுட்டோன்னு இந்த துப்பாக்கிதாரிகள் வந்தவங்க என்ன செய்யறாங்கண்டா, அழகா கச்சிதமா அந்த பிரதேச சபையை விட்டு வெளியேறாங்க. வெளியேறும் போது பைக்ல ஏறி போகும்போது தான் கொஞ்சம் பதட்டமா, அந்த பதட்டத்தை எப்படி நம்ம அடையாளம் கண்டுகொள்ள முடியுதுண்டா, அவங்க அந்த பைக்ல ஓடி போற அந்த வேகம் கொஞ்சம் ஃபாஸ்டா கொஞ்சம் தப்பிக்கணும்ன்ற எண்ணத்தோட போறாங்க. அப்ப கொஞ்சம் பதட்டம் பயம் அவங்களுக்கும் இருக்கு, இல்லாம இருக்குமா? சிக்குனா கதகந்தல் தானே. அதன் பிற்பாடு அவங்க தப்பிச்சு போறாங்க. ஆனா அதுல மிக மிக நல்ல விஷயம் என்னென்றால், அந்த பிரதேச சபையில் இருக்கிற ஊழியர்கள், அங்க ஒர்க் பண்றவங்க, மக்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், யாருமே பெருசா பயந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்த உடனே தப்பிச்சு போறதுக்கு முயற்சி செய்யல. என்ன செய்யறாங்கண்டா, அந்த துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான அந்த பிரதேச சபை தலைவரை அவரை காப்பாத்துறதுக்கு எல்லாருமே அழுது குளறி சத்தம் போட்டு கூச்சல் போட்டு அழுது கத்துறாங்களே, கத்தி அதுல சில பேர் அவரை தூக்கி எடுத்து வைத்தியசாலைக்கு கொண்டு போய் வந்து அதை அட்மிட் பண்றாங்க. ஆனா அவர் பிழைக்க முடியல. ஏனென்றால் துப்பாக்கியால சுட்டு தப்புறது, அதுவும் நான் நினைக்கிறேன் சரியா இந்த பகுதி இந்த பகுதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் ரத்தம் கசிஞ்சிருக்கு. அதுல அவர் தப்பிக்கையில் உயிரிழந்துச்சு. இதன் பிற்பாடு எதிர்கட்சி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவங்களினுடைய அரசியல் உறுப்பினர் என்று சொல்றாங்க, அவர் பாராளுமன்றத்தில் என்ன கேட்கிறேன் என்றால், ஒரு பிரதேச சபையினுடைய தலைவர் அவரினுடைய உயிரையே உங்களால பாதுகாக்க முடியலண்டா மக்களினுடைய பாதுகாப்புக்கு என்னென்ற ஒரு கேள்வியை கேட்கிறேன். அதுக்கும் அவர் ஒழுங்கா கதைக்கையும் விடல. பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அமைச்சர் வந்து விளக்கப்படுத்துவாங்கன்ற ஒரு பதிலை சொன்னாலும், இதுல இதன் பிற்பாடு சஜித் பிரேமதாஸ் அவங்க பாராளுமன்றத்துல கதைச்சதன் பிற்பாடு நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. என்னென்றால், அரசாங்கத்துக்கு ஆதரவானவங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சமூக ஊடகங்களை சும்மா பரப்புறாங்க, எதிரானவங்கள் ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. என்னண்டா, இப்ப இந்த நபர் யார், ஏன் இவரை கொலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு, இவர் நல்லவரா கெட்டவரா மோசமானவரா யார் இவர் என்று பார்க்க போகும்போது அதிகமாக சமூக ஊடகங்கள்ல சோசியல் மீடியால சும்மா பத்து எரியுது இதெல்லாம். என்னண்டா, இவர் உங்களுக்கு தெரியும், இந்த பாதாள குழுக்கள்ன்றது மிக மிக இந்த இலங்கை நாட்டை ஒரு கருப்பு அரசாங்கமாக இருந்து ஆட்டி படைக்குது. இந்த இந்த பாதாள குழுக்களை அரசாங்கத்தாலேயே கட்டுப்படுத்த முடியாம திணறாங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த பாதாள குழுக்கள் ஹரா கட்டாண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட ஒரு நெருங்கிய நண்பர் தான் இன்றைக்கு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல உயிரிழந்த பிரதேச சபையினுடைய தலைவர் என்ற ஒரு விஷயம் மட்டும் வெளியே வந்திருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கே சும்மா அந்த ஒரு நிமிஷம் கதி கலங்கிட்டேன் நான். என்னடாப்பா இது, அந்த பிரதேச சபையில இருக்கிற பிரதேச சபை தலைவர் ஹராக்கட்டா பாதாள குழுக்களோட தொடர்பு பெற்றிருக்கிறார், அதுவும் ஒரு நண்பரா இருக்கிறார்ன்ற விஷயத்தை கேட்கும்போது இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய அரசியல்வாதிகள், நிறைய அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்கள், ஏகப்பட்ட ஆட்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. சும்மா பயங்கர ஒரு மிரட்டல். சினிமா என்ன சினிமா, இலங்கை நாட்டுக்கு வந்தா சினிமா தோத்து போகும் ரியல் சம்பவங்கள்ல. இவர் மேல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சில மாசத்துக்கு முதல் உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் ஒரு பிரதேச சபையில வந்து கடத்தப்பட்டுட்டாங்கன்றோன்னு அது எனக்கே ஒரு காமெடியா இருந்தது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, இதெல்லாம் நீங்களே பிளான் பண்ணி செய்யறீங்களோன்ற கேள்வி வந்தது. ஆனா அது உண்மையான சம்பவம். அதுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்ற ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்குது. அது மட்டும் தானாண்டு பாத்தீங்கன்னா கொலை மிரட்டல், இவர் வந்து ஒரு கொலை மிரட்டல், அதுவும் முக்கியமா வந்து உள்ளூராட்சி உறுப்பினர்கள் சில வழக்கறிஞர்கள் என்றெல்லாம் கொலை மிரட்டல் விஷயத்துல இவர் வந்து க கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரிக்கப்பட்டிருக்கிறார் என்ற இன்னும் நிறைய போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அடுக்கடுக்கா சொன்னா சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கடுக்கா வந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே சும்மா, அதாவது பார்க்குற உங்களுக்கே எப்படி இருக்கோ தெரியல, இதெல்லாம் வந்து தேடி அலசி ஆராய்ஞ்சு கதைக்கிறதுக்கு தேடும்போது எனக்கே நானே மிரண்டு போறேன்னு. இதே இலங்கை நாடா இல்லண்டா இதுக்கு வேற ஏதாவது கடத்தல், இல்லைண்டால் போதை கடத்தல், ஆட்கள் கடத்துறது, இந்த ஒரு மோசமான பெயர் வச்சா கூட சந்தேகப்படுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு அந்த மாதிரி இருக்கு கேட்கும்போது. சரி, இதெல்லாமே கேட்கும்போது ஒரு மோசமான நபருண்டா இவரை சுட்டுக் கொல்லணுமா அந்த கேள்வி வருது தானே. இது உண்மையா பொய்யா இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. உண்மையாகவே அரசாங்கம் இவ்வளவு மோசமான ஒரு நபராக இருந்தா ஏன் சரியான சட்ட நடவடிக்கைகள், விசாரணைகள் சரியான முறையில் அவரை கைது செய்து எடுக்க இல்லை? இது ஒரு கேள்வி, அரசாங்கத்தின் மீது கேட்க வேண்டிய கேள்வி. இன்னொன்று, அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் இவ்வளவு தவறும் இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் இவ்வளவு மோசமான விஷயங்களும் இருக்கக்கூடிய நபரை நீங்க சஜித் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீங்கள் என்னென்று உங்களினுடைய அரசியல் உறுப்பினராக வச்சிருக்கிறீங்க என்ற ஒரு கேள்வி ஒன்றும் வருது. இவர் இதுக்கு முதல் சஜித் அவங்கள்ற கட்சியில இருக்கிறதுக்கு முதல் இதுக்கு முதல் இன்னும் ஒரு பிரபல்யமான ஒரு கட்சியில இருந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் என்று கதைக்க போனால் சும்மா நெருப்பு மாதிரி இருக்கணே. இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு விஷயம் என்னென்றால், அரசாங்கத்துக்கு ஆதரவான சில மக்களை என்ன சொல்றாங்க என்றால் அது நல்லந்தான், அப்படி இருக்கத்தான் வேணும்னு சொல்றாங்க. என்னத்துக்குண்டா இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இதெல்லாம் செய்யறது பாதாள குழுக்கள் சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கிறான். ஆனா இன்னொன்று என்ன வருதுன்றால் இதெல்லாம் செய்யறதே அரசாங்கம் மறைமுகமாக செய்யுதுன்ற ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்கு. இது எவ்வளவு தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியா. ஏனென்றால் அரசாங்கம் போதை இல்லாத ஊழல் இல்லாத ஒரு சிறந்த நாடா கட்டி எழுப்பணும் என்று நினைக்கிறாங்க. ஆனா இவங்களை எல்லாம் கைது செய்து விசாரிச்சு தண்டனையை பெற்றுக் கொடுத்து இந்த நாட்டை கட்டி எழுப்புறண்டா அது பல தசாப்தங்கள் வேணும்ன்ற காரணத்தினால இவங்களை இந்த மாதிரி ஒழிச்சாதான் ஒழிக்க முடியும்ன்ற ஒரு மறைமுகமான அரசியலையும் மறைமுகமான உண்மையான கருப்பு அரசாங்கத்தையும் இந்த என்பிபி அரசாங்கம் தான் செய்யுதுன்ற ஒரு விஷயமும் லேசு லேசா கசஞ்சு கொண்டிருக்கு. இது உண்மையாக இருந்தா, உண்மையாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது மிக மிக தவறான விஷயம். அரசாங்கம் ஒரு ஜனநாயக ரீதியாக தான் செய்யணும். அது அப்படி இல்லாம மறைமுகமாக செய்யறாங்கடா அது மிக மிக ஒரு நாட்டினுடைய அமைதியை சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயலாக அமையும். ஆனா என்னன்றது இது எல்லாமே இதெல்லாம் எங்க பேசப்படுறது என்றால் அரசாங்கம் ஒன்று இருந்தாலும் உண்மையாகவே ஒரு கருப்பு அரசாங்கம் என்னைய பொறுத்த மட்டும் எதுன்னா அந்த சோசியல் மீடியா. சோசியல் மீடியால நிறைய யூடியூபர்ஸ், நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், நிறைய ஆட்கள் கதைக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கே இந்த ஒரு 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 இப்படி இப்படி இந்த தலையெல்லாம் வந்து இப்படி சுத்துதுன்னு அந்த மாதிரி தான் கதைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்றை தான் சொல்லுவேன். அவர் நல்லவரா கெட்டவரா மோசமானவரா யாராகவும் இருக்கட்டும், உண்மையான அரசாங்கம்ன்றது என்னென்றால் இந்த நாட்டை எப்படி கட்டி எழுப்பணும் என்றால் ஒருத்தரினுடைய உயிரை பறிக்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அது நல்லவங்களோ பாதாள குழுக்கள் சம்பந்தப்பட்ட ஆக்களோ அரசாங்கமோ யாராகவும் இருக்கட்டும், ஒருத்தரினுடைய உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமையும் இல்லை, அனுமதியும் இல்லை. அது போல செயல்பட்டால் அது எந்த சமயமாக இருந்தாலும் ஒரு கடவுள் என்று ஒருத்தர் இருப்பேர் தானே, அங்க பதில் கூறியே ஆகணும். அதனால நான் என்ன சொல்றேன் என்றால் இந்த தேசத்துல இந்த பூமியில இந்த நாட்டுல வாழ்ற அவ்வளவு மக்களும் கஷ்டப்பட்டவங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறக்கூடிய சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தணும். நல்ல பணக்காராக்கள் கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும். போதைப் பொருள் கடத்துறவங்க, ஆட்கள் கடத்துறவங்க, கொலை செய்யறவங்கள், மோசமான குற்றவாளிகள் திருந்தி ஒரு நல்ல மனிதர்களாக, நல்ல எண்ணத்தோட சிறந்த மனிதர்களாக வாழணும். இதுதான் என்னுடைய விருப்பம். நல்ல மனிதர்கள், நல்ல செயல்கள் செய்யக்கூடியவங்க இன்னும் நல்ல செயல்கள் செய்து இன்னும் நல்ல மனிதர்களாக வாழணும். இதுதான் என்னைய பொறுத்த மட்டும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்றதும். இப்படி ஒரு சூழ்நிலையை, இப்படி ஒரு சமுதாயத்தை அரசாங்கம் உருவாக்க முடியுமாக இருந்தா உருவாக்கணும். ஆனா இதுல மிக மிக முக்கியம் என்னென்றால் இந்த பாதாள குழுக்கள்ன்றது சர்வசாதாரண விஷயம் இல்லை. இசாரா செவ்வந்திர பிரச்சனையே இன்னும் சங்கிலி கோர்வையாக போய்கொண்டே தான் இருக்குது, கைது செய்யப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாங்க. அதே இன்னும் முடிவுக்கு வரல. அதுக்கடையில அடுத்த பூதாக பூ ஒரு பெரிய ஒரு பூதம் கிளம்புன மாதிரிக்கு இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம். இந்த பாதாள குழுக்கள்ன்றது எப்படியான ஒரு விஷயம் தெரியுமா? இந்த கருப்பு வேர்ல்டு, கருப்பு கேங், கருப்பு அரசாங்கம்ன்றாங்க. இந்த காணொலி பார்க்குற உங்களோட வீட்டை உங்களோட பிள்ளைகள் யாராவது நாளைக்கு கைது செய்யப்படுறாங்க, பாதாள குழுக்களோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் கைது செய்யப்பட்டா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு எங்களால சந்தேகமே பட முடியாத அளவுக்கு, எங்களால யூகிக்கவே முடியாத அளவுக்கு இந்த பாதாள குழுக்கள் அந்த அளவுக்கு ஒரு கருப்பு அரசாங்கமாக சங்கிலி கோர்வையா அந்த அளவுக்கு விரிவாகி ஒரு மோசமான ஒரு இதா பரவி இருக்கின்ற ஒரு விஷயம் உண்டு. நாளுக்கு நாள் பார்க்கும்போது கடும் மோசமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயமெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சவால் வந்தாலும் இந்த அரசாங்கம் எல்லாத்தையுமே எதிர்கொண்டு இந்த நாட்டை இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு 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 சொல்லக்கூடிய அளவுக்கு கட்டி எழுப்புவாங்கன்ட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லண்டா ஒரு தோல்வியில தான் போய் முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி சொந்தங்களே. என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்பவத்தை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு. இனிமே வரக்கூடிய காணொளிகள்லையும் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாகவும் சுருக்கமாகவும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு உண்மைத்தன்மையான விஷயங்களை தேடி அலசி ஆராய்ஞ்சு சொல்ல முடியுமோ சொல்றேன். நீங்களும் பாதுகாப்பாக இருங்க, கவனமாக இருங்க. உங்க எல்லாரையுமே விட நான் இன்னும் பாதுகாப்பாக இருக்கணும். நீங்களும் எனக்காக கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க, நானும் உங்களுக்காக கடவுளை வேண்டிக் கொள்றேன். நன்றி.